சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி முருகன் கோவில் யானை கொட்டகை 11/9/2024 தேதி புதன்கிழமை அன்று இரவு 12:30 மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. யானையின் அலறல் சத்தம் கேட்டு பொதுமக்கள் ஓடி வந்து பார்த்தபோது யானையின் 4 கால்களும் இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டு இருந்ததால் பொதுமக்கள் சங்கிலியை அவிழ்த்து விடவே யானை தீக்காயங்களுடன் யானை பாகனை துதிக்கையால் தூக்கி கொண்டு கொட்டகையில் இருந்து வெளியே வந்தது. தீக்காயம் ஏற்பட்டதால் யானை வலி தாங்க முடியாமல் அலறியதை பார்த்த பக்தர்கள் கண்ணீர் விட்டு அழுதனர். பின்பு மறுநாள் 12/9 வியாழக்கிழமை அன்று இரவு 1 மணி அளவில் சுப்புலட்சுமி என்ற பெண் யானை தனது உயிரை விட்டது. பின்பு யானையை ஊர்வலமாக எடுத்து வந்த பக்தர்கள் கண்ணீருடன் பொதுமக்கள் அடக்கம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூப்பிட்டா ஓடியாருவியா கணேசா? நாங்க அழைச்சா வருவியலா கணேசா? குடியேறுகையில முதல்ல முங்கூட்டி வருவியா கணேசா? நீ எப்ப வருவியா கணேசா?